முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ் நடிகைகள் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சில்க் ஸ்மிதா குஷ்புவை நசுக்கி விட்டுருக்காங்க விஜயசாந்தி. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நடிகை அர்ச்சனா. தன்னோட டான்ஸ் மூலமா ரசிகர்கள் மொத்த பேரையும் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். சினிமால ஒரு முன்னணி ஹீரோயினா மாறுறதுக்கு கலர் ஒரு மேட்டரே இல்ல, டேலண்ட் இருந்தா போதும் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள் அப்படின்னா அர்ச்சனாவை சொல்லலாம். இவங்களை உங்களுக்கு நல்லா அடையாளப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளை படத்துல சிவகார்த்திகேயனுக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க. இவங்க எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு கிட்டத்தட்ட மூணு மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. பல ஹிட் படங்களை இவங்க தொடர்ந்து கொடுத்திருக்காங்க. ரெண்டு வாட்டி இவங்களுக்கு தேசிய திரைப்பட விருதும் கொடுத்திருக்காங்க. இதுல வீடு அப்படின்ற ஒரு படத்துக்காக இவங்களுக்கு அவார்டு கிடைச்சிச்சு. டைம் இருந்தா இந்த படம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தமிழ் சினிமால எழுபத்தி ஐயாயிரம் வரைக்கும் சம்பளமா வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை ரேகா. நடிகர் ராமராஜன் கூட சேர்ந்து நிறைய ஹிட் படங்களை நம்ம தமிழ் சினிமாக்கு கொடுத்தவங்க தான் இந்த ரேகா. ராமராஜன் அப்படின்னாலே ரேகா தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பேர். தமிழ்ல கடலோர கவிதைகள் அப்படின்ற படத்தின் மூலமா தான் ரசிகர்கள் மத்தியில இவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேம் கிடைச்சிச்சு. அதை தொடர்ந்து நிறைய வில்லி கேரக்டர் இவங்க பண்ணிருக்காங்க. ஒரு ஹீரோயினா இருந்தாலும் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணாம நிறைய வில்லி கேரக்டர் பண்ணாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தமிழ் சினிமால எழுபத்தி ஐயாயிரம் வரைக்கும் சம்பளமா வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை நிரோஷா. எம் ஆர் ராதாவோட ஒரு வாரிசு நடிகையா சினிமாவுல கால் பதிச்சவங்க தான் இந்த நடிகை நிரோஷா. தொடர்ந்து நிறைய ஹிட் படங்களை இவங்க கொடுத்திருக்காங்க. அப்படியே சீரியல் பக்கமும் அறிமுகமாகி அங்கேயும் மாஸ் காட்டி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லயும் இவங்க புகுந்திருக்காங்க. நடிகர் ராம்கியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் சினிமால இருந்து விலகி இருந்து மறுபடியும் ஹீரோயினா நடிக்க முடியாதுல்ல, அதனால குணச்சித்திர கேரக்டர்ஸ்லாம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் சினிமால ஒரு ஹீரோயினா ஒரு லட்சம் வரைக்கும் இவங்க சம்பளம் வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சில்க் ஸ்மிதா. சினிமாவுல ஒரு மிகப்பெரிய சுனாமியை உருவாக்கிக்கிட்டு சும்மா கெத்தா நடந்து வந்துட்டு இருந்தவங்க தான் இந்த சில்க் ஸ்மிதா. வினு சக்கரவர்த்தியோட வண்டி சக்கரம் அப்படின்ற படத்துல ஒரு சாராயம் விற்கக்கூடிய பெண்ணை அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல இவங்க நடிச்சிட்டாங்க. எக்கச்சக்க ரசிகர்களை இவங்க உருவாக்குனாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஒரு படத்துக்கு ஒரு லட்சம் வரைக்கும் சம்பளமா வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரூபினி. ஒரு குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா தொடர்ந்து நைன்டிஸ் காலகட்டத்துல தமிழ், தெலுங்கு, மலையாள சினிமாக்கள்ல ஒரு பிஸியான நடிகையா இருந்திருக்காங்க. இவங்க ரஜினி, கமல், மம்மூட்டி, மோகன்லால் மாதிரியான எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சாச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கும் ஒரு லட்சம் வரைக்கும் சம்பளமா கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதமி. தமிழ் சினிமால ரஜினி, கமல், சத்யராஜ் மாதிரியான டாப் ஹீரோக்கள் கூட நடிச்சு முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க தான் இந்த கௌதமி. பிரபல நடிகையா வலம் வந்த இவங்க குணச்சித்திர கேரக்டர்ஸ் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்துக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் இவங்க சம்பளமா வாங்கியிருக்காங்க. அவங்க எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ப்ரொடியூசர்ஸும் ரெடியா இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பானுபிரியா. டான்ஸ் ஆடியே மொத்த பேரையும் கவர்ந்துட்டு போயிட்டாங்க இவங்க. பல மொழிகள்ல நூத்தி பதினோரு படங்களுக்கு மேல இவங்க நடிச்சிருக்காங்க. அதுலயும் மெல்ல பேசுங்கள் அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகறாங்க.
தன்னோட கண்களாலேயே கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தி இவங்களுக்கு உண்டு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி tamil சினிமால இவங்க ரெண்டு லட்சம் வரைக்கும் சம்பளமா வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை ரேவதி. தமிழ்ல மண்வாசனை அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க. அவங்களோட வசீகர முகத்தை வச்சு மொத்த ரசிகர்களையும் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. இன்னும் எத்தனை ஹீரோயினை வேணாலும் கூட்டிட்டு வாங்க, ரேவதியோட யங் ஸ்டேஜ்ல அவங்களுக்கு இருந்த அழகை யாராலையுமே பீட் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லுவேன். அவ்வளவு சூப்பரா இருப்பாங்க. tamil, மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, ஆங்கிலம் மாதிரியான ஐந்து மொழிகள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. ஹாலிவுட் வரைக்கும் தலைவி போயாச்சு. இவங்களுக்கு அந்த டைம்ல மூணு லட்சம் வரைக்கும் சம்பளமா கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயசாந்தி. நீங்க ஒரு சினிமா லவரா இருக்கீங்க அப்படின்னா விஜயசாந்தி தெரியாம இருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த டைம்ல அதிரடியான திரைப்படம் நடிக்கணும் அப்படின்னா விஜயசாந்தியை கூட்டிட்டு வாங்கப்பா அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க. அதுலயும் தென்னிந்தியாவோட லேடி சூப்பர் ஸ்டாரா அப்ப இவங்க தான் வலம் வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க வாங்காத விருதுகளே கிடையாதுன்னு சொல்லலாம். எக்கச்சக்க விருதுகள் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டைம்ல எந்த ஒரு ஹீரோயினும் வாங்காத சம்பளத்தை இவங்க வாங்கியிருக்காங்க. ஒரு படத்துக்கு இவங்களுக்கு இருபது லட்சம் வரைக்கும் சம்பளமா கொடுத்திருக்காங்க. ஒரு ஹீரோயின் இருபது லட்சம் வாங்குறதுலாம் மிகப்பெரிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி எந்த ஹீரோயின்ஸோட சம்பளம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட பார்ட் டூ போட்டுடலாம்.